அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் தேய்பிறை சஷ்டி தேதி எந்த தேதியில் வருகின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன், அதாவது நேற்று கொடுத்தேன் மார்கழி தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா தேதி தவறுதலாக நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, அதனால தான் எனக்கு தெரியுது. அந்த சகோதரிக்கு மிகவும் நன்றி. தேதி என்னைக்கு வருகின்றது அப்படின்னா 21/12/2024 சனிக்கிழமை அன்று மார்கழி 6ஆம் தேதி தான் நமக்கு தேய்பிறை சஷ்டி. இந்த நாளன்று தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாளன்று நீங்கள் சனிக்கிழமை அன்று கடன் தொல்லை நீங்குவதற்காக மற்றும் கடன் பிரச்சனை மற்ற பிரச்சனைக்காக இந்த நாளன்று வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை காலை 6 to 7 சனி ஹோரையில் வழிபாடு செய்வது உங்களுக்கு இருக்கிற அனைத்து சனி தொல்லை தாக்கங்கள் தீரும். அந்த சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவருமே இந்த சனிக்கிழமை காலை 6 to 7 வழிபாடு செய்யுங்க. இந்த மார்கழி மாதம்னாலே பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். காலை நேரம் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடிந்த அளவுக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. ஏன்னா சனிக்கிழமை அன்று முருகனுக்கு வந்து அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதத்தில் நம்ம அபிஷேகத்திற்கு அன்று கலந்திருப்பதும் சரி, ஏதாவது வாங்கி கொடுப்பதும் சரி, நமக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். முடிந்த அளவுக்கு அனைவருமே கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் கோவிலுக்கு போகிறதே ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். பக்கத்தில் ஆலயங்கள் இருக்கின்றது அப்படின்னா அடிக்கடி போயிட்டு வாங்க. அது காலை நேரம் போயிட்டு வருவதுதான் ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மார்கழி மாதம் மட்டும். இந்த மார்கழி மாதம் சிறப்பாக கொண்டாடுங்க, தவற விட்டுறாதீங்க. வருடத்தில் இந்த ஒரு மாதம் நம்ம வழிபாடு செஞ்சாலே வருடம் முழுவதும் வழிபாடு செய்தால் பலன் நமக்கு கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடி எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். முருகனுக்கு தீபம் ஏற்றி நைவேத்தியம் வைத்து மந்திரங்கள் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.